இந்த 17வது பாசுரத்திலே ஆண்டாள் அந்த அரண்மனையில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் எழுப்புகின்றார். நேற்று அந்த காவலனை எழுப்பினார், இன்று அங்கே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நந்தகோபனை எழுப்புகின்றாள். அந்த நந்தகோபன் எப்படியாப்பட்டவன்? அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உண்ணுவதற்கு சோறையும் அணிவதற்கு ஆடை அணிகலன்களெல்லாம் வாரி வழங்கக்கூடியவன். அவனுக்கு துணையாக இருப்பவள் யசோதா பிராட்டி, அவளையும் எழுப்புகின்றாள். அங்கே கண்ணன் உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அந்த கண்ணன் எப்படியாப்பட்டவன் என்றால், இந்த உலகத்தை அளப்பதற்காக காற்றை கிழித்து அந்த இடைவெளி இல்லாமல் அவன் ஓங்கி உலகளந்தவன். அவனுடன் பலராமன் உறங்குகின்றான். பலராமனே, பலதேவனே, நீயும் உன்னுடைய தம்பியும் உறங்கிக் கொண்டிருந்தால் எங்களுக்கு அருள் எப்பொழுது கிடைக்கும்? எனவே அனைவரும் எழுந்து எங்களுக்கு அருள் கிடைப்பதற்கு வழி செய்வீர்களாக என்று அந்த அரண்மனையில் இருப்பவர்கள் எல்லாம் எழுப்புகின்றான்.